கிமு ஒன்றாம் நூற்றாண்டிலேயே இந்த மலைக்கு பேர் யானை மலை தான். அது இந்த கல்வெட்டிலே வருது. இவ குன்றத்துள் உறையும் பாதந்தான் ஏரி ஆரிதன் அத்துவாயி அரட்டகாயிபன் என்று இந்த கல்வெட்டில் இருக்குது. இதுல இவம் என்ற வடமொழி சொல்லினுடைய தமிழ் சொல் என்னென்று கேட்டால் யானை, குன்றம் என்றால் மலை. யானை மலை என்பது கிமு ஒன்றாம் நூற்றாண்டுல இருந்து இந்த மலைக்கு அதே பேர்ல தான் இருக்குது. பா தந்தான், பாண்டா படுக்கை என்ற அர்த்தம், தந்தான் என்பது கொடுத்த, படுக்கை கொடுத்தான். யாரு கொடுத்தது என்று கேட்டால் ஏரி ஆரிதன் அத்துவாயி அரட்டகாயிபன் என்று சொல்லப்படக்கூடிய ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க வாழ்ந்த சமண துறவிகளுக்கு படுக்கைகள் வெட்டி கொடுத்தான் என்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. எல்லாருடைய கேள்வி இங்க ஏறும்போதே சொல்லியிருப்பேன், இவ்வளவு தூரத்துல ஏன் வந்து உட்கார்ந்தாங்க, இவ்வளவு தூரத்துல ஏன் வந்து கல்வெட்டை எழுதி வச்சாங்க. உண்ணா நோன்பின் உயங்கிய மருங்கின் ஆடா படிவத்து ஆன்றோர் போல் வரை செரு சிறு நெறியுடன் செல்லும் காண யானை கவிநெலி குன்றம் என்று திருப்பரங்குன்ற மலையை பத்தி ஒரு பாடல் வரும்பொழுது அந்த பாடல்ல சொல்லப்படக்கூடிய செய்தி, எப்படி சமணர்கள் மலை மேல ஏறினார்கள் என்று கேட்டீங்கன்னா சாரசாரையாக ஆட்டு மந்தைகள் மாறி எரும மாடுகளினுடைய கூட்டம் மாறி ஒன்றாக அவர்கள் சாரசாரையாக மேலே ஏறி சென்றார்கள் என்று சொல்கிறார்கள். அது அந்த பாடல் வரி சொல்கிறது.